வணக்கம். நடிகர் vijay வந்து தொடர்ந்து கடந்த வருஷமும் இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா 10, 12ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து முதல் 3 இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து அவங்களுக்கு பரிசு பொருட்களையும் பாராட்டுகளையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். கண்டிப்பாக அதை வந்து நம்ம வரவேற்கணும். காரணம் என்னென்னு கேட்டால், இங்கே படிப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி. அந்த சக்திக்காக வேண்டி யார் எந்த உதவி செஞ்சாலும் நம்ம என்ன செய்யணும், அவங்கள வரவேற்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தலையாய கடமை. அதனால் vijay செஞ்சானே யார் செஞ்சானே அதை வந்து நம்ம என்னென்ன கண்டிப்பாக வரவேற்கணும். ஆனால் அதே நேரத்தில் vijay வந்து இந்த நீட்டுக்கு எதிராக என்ன பேசியிருக்காரு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவர் எதுவுமே பேசலை. மாணவி அனிதா இறந்தாங்க. இறந்தப்போ அவங்க வீட்டில் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்து வெளிப்படையாக ஒரு பேட்டியில் கூட ஒன்றுமே பேசாமல் நீட்டை எதிர்த்து எந்த வித குரல் கொடுக்காம கடந்து போன ஒரு நபர் தான் இந்த vijay. அவர் இப்போ தற்காலிகமாக அந்த சோசியல் மீடியாவில் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஒன்று தொடங்கியிருக்காரு. அந்த கட்சியை தொடங்கி அதன் வழியாக இந்த இளைஞர்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் இங்கே இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்காம நேரடியாக 2026 வந்து நான் இங்கே முதலமைச்சராக உட்கார்ந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாம் செய்வேன். அதுக்கு இடையில என்ன பண்ணுவேன்னா, யாருக்காவது உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அதை நான் கண்டுக்கிறாம என்ன பண்ணிடுவேன், கடந்து போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவருடைய இந்த செயல்பாடுகள் நமக்கு காமிக்கு அப்படின்னு சொன்னால், நாம் இங்கே இருக்கக்கூடிய சித்தாந்தம் என்ன, நம்முடைய அரசியல் என்ன, நம்முடைய இங்கே படித்த அத்தனை மாணவர்களும் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளால் தான் இன்றைக்கு படித்து அந்த அடித்தளத்திலேருந்து தான் அந்த முதல் 3 இடங்களை பிடிக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த அரசியல் புரிதல் இல்லாமல் யார் யாரெல்லாம் எங்கேயாவது வந்து பிள்ளைங்களை படிக்க வச்சு அனுப்பும்போது அவங்கள கூப்பிட்டு இவர் பரிசு கொடுத்து அதை அவங்களுக்கான அந்த கட்சிக்கான ஒரு இளைஞர்களாக மாற்றக்கூடிய வேலையைத்தான் தொடர்ந்து vijay செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி அந்த மிகப்பெரிய பேரிழப்பு நடந்துச்சு. அந்த இழப்பு நடக்கும்போது கூட பார்த்திங்கன்னா அங்கே போய் அவர் வந்து அந்த ஆறுதல் சொல்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் என்ன பிரச்சனை வருதோ, பிரச்சனைகள் வரும்போது இவர் போய் அங்கே நிற்கிறாரு. ஆனால் இங்கே வேறு எங்கேயா பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்காத ஒரு நபராக இருந்துக்கிட்டு 2026 நான் முதலமைச்சராக போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா இந்த அரசியல் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அரசியல். அது நாம் வந்து யோசிக்க வேண்டிய அரசியல். அது இளைஞர்கள் வந்து ஒரு பிற்போக்கு பாதைக்கு இட்டு செல்லும் அரசியல் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.